அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, நாம் தொழுகை நேரங்களில் தொழுகுவதில்லை. நாம் தொழுகை நேரங்களில் வீணாக பேசிக்கொண்டும், வீணாக அரட்டை எடுத்துக்கொண்டும், வீணாக சுற்றி கொண்டும் நம் நேரத்தை ஒதுக்கிறோம். சகோதரர்களே, அங்கு பாங்கு சத்தம் கேட்கிறது, இங்க டிவி கூட ஆஃப் பண்றதில்லை. பாங்கு சத்தம் கேட்டு கூட இங்க மொபைல் கூட ஆஃப் பண்றதில்லை. பாங்கு சத்தம் கேட்டு கூட இங்கே கடை மூடுவதில்லை. பாங்கு சத்தம் கேட்டு கூட தொழுகைக்கு நேரம்படி செல்வதில்லை. சகோதரர்களே, கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தொழுகையை விட முடியாது. கால் இல்லாமல் இருக்கலாம், தொழுகையை விட முடியாது. இரண்டு கையும் இரண்டு காலும் இல்லாமல் இருந்தாலும் தொழுகையை விடுவதற்கு அனுமதி கிடையாது. இருதய நோய் இருக்கலாம், கேன்சர் இருக்கலாம், அல்லது கிட்னி அடிபட்டு போயிருக்கலாம். சக்கராத் வர வரைக்கும் யாருக்கும் தொழுகை விடுவதற்கு இந்த சமுதாயத்தில் அனுமதி கிடையாது. சகோதரர்களை, எந்த சாக்கையும் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது. எந்த காரணத்தையும் அல்லாவிடம் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது. யார் தொடாமல் இருக்கிறார்களோ சகோதரர்களே, பருவ வயது அடைந்தும் யார் தொடாமல் இருக்கிறார்களோ முஸ்லிம்களாக இருந்து அவன் தொடாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு சாக்கு, அவன் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். அவன் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். பைத்தியக்காரனாக புத்தி இல்லாதவனாக இருந்தால்தான் தொழுகை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அது அல்லாமல் எந்த கட்டத்திலும் தொழுகை விடுவதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. சகோதரர்களே, யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் முஸ்லீமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு இருக்கும் இடத்திற்கு அல்லாவின் ரஹ்மத் இறங்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இருக்கும் இடத்திற்கு அல்லாவின் பர்க்கத் கிடைக்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு குடும்பத்திலேயோ வியாபாரத்திலேயோ தொழுகை இல்லையோ புள்ளக்குட்டிலேயோ அல்லாஹ் எந்த பர்க்கத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான். தொழுகைக்காக நம் நேரம் ஒதுப்பதில்லை. ஃபஜரில் தூங்கிறோம், லுஹரில் வேலை செய்கிறோம், அசரில் தூங்குகிறோம், மக்ரிபில் டீ குடிச்சு அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறோம், இஷாவில் டிவி பார்த்து மொபைல் பார்த்து கொண்டும் நம் நேரம் ஒதுக்கிறோம். தொழுகைக்காக நேரம் ஒதுப்பதில்லை. கயாமத் அன்று அல்லாவிடம் என்ன பதில் கூறுவோம் நாம்? தொழுகை நேரங்களில் தொழுகாமல் இருந்தால் என்ன தண்டனை என்று நமக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, ஜும்மா ஆச்சு படிக்கலான்னு பார்த்தா ஜும்மா அன்றும் நம் கடையில வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். தொழுகைக்கு போறதுக்கு எண்ணம் வர மாட்டேங்குது ஜும்மா அன்று. ஆகையால் கயாமத் அன்று நம் என்ன அல்லாவிடம் எந்த முகத்தை காமிப்போம்? கயாமத் அன்று என்ன பதில் கூறுவோம்? நம்ம அதை நினைக்க மாட்டேங்கிறோம். நம்ம வேலை என்ன நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் அனைத்து தொழுகையும் நேரம்படி தொழுகுவதற்கும் அல்லாவிடம் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.